சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு ஆசிரியர்கள் அனைவருமே தயாராகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு 3 வார காலங்கள் இந்த தேர்விற்கு ஆன தேதி தள்ளி வைக்கப்படும் சொல்லி ஒரு எதிர்பார்ப்பானது இருந்துச்சு. ஏன்னா வழக்கின் காரணமாக தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தேர்வானது அக்டோபர் 12ஆம் தேதி நடத்துவதற்கான சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 வார காலங்கள் தள்ளி போனாலும் சந்தோஷம்தான். இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளுக்கு துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவலானது அக்டோபர் 12 தான். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனி சரியாக பார்த்தோம் என்றால் நம்மளுக்கு ஒரு 20 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கு. இந்த 20 நாட்கள் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தான் நம்மளுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கும் என்பதனால முழு மாதிரி தேர்வை நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த முழு மாதிரி தேர்வு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கான தேர்வாக உங்களுக்கு இருக்கும். அதுவும் குறிப்பாக செப்டம்பர் 21ஆம் தேதி நாளையிலிருந்து உங்களுக்கு இந்த முழு மாதிரி தேர்வானது நம்ம ஆரம்பிக்கிறோம். குறிப்பாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு இந்த முழு மாதிரி தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இங்கிலீஷ் பாடத்திற்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். இங்கிலீஷை தொடர்ந்து மேத்ஸை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ். சரிங்களா? எக்கனாமிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முழு மாதிரி தேர்வு நம்ம ஆரம்பிக்கிறோம். இதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம முழு மாதிரி தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி காமர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக இங்கிலீஷ்ல நம்ம என்ன செய்யறோம், இந்த முழு மாதிரி தேர்வானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்ப செப்டம்பர் 21ல இருந்து இந்த பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், முழு மாதிரி தேர்வு. சோ முழு மாதிரி தேர்வு என்று சொல்லும் பொழுது நம்மளுக்கு யூனிட் 1ல இருந்து, சரிங்களா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட்ல யூனிட் 1 டெஸ்ட் இருக்கும். ஸோ அதோட சேர்ந்து உங்களுக்கு சப்ஜெக்ட்ல 110 மார்க். எஜுகேஷன் மெத்தடாலஜில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஸோ இந்த பகுதியில உங்களுக்கு 30, ஜிகேல 10, இந்த பகுதியில. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 150 மதிப்பெண்ணுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். அது போக உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 30 மார்க் இருக்கும். நம்மளுக்கு வந்து எக்ஸாமோட வேல்யூ எதுன்னா 150 அதுல இருக்கும். அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும். அப்ப ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு இதுல நம்ம தேர்வு கொடுக்க போறோம். ஸோ அந்த யூனிட் முடிந்த பிறகு 10 நாள், அப்ப 30ஆம் தேதி முடிஞ்சிடும் 10 யூனிட்டுக்கு. அப்புறம் 2 யூனிட்டுகளை இணைத்து தேர்வு, அடுத்து முழு மாதிரி தேர்வுங்கிற கான்செப்ட்ல இதற்கான டெஸ்ட் பிளான் வந்து பாத்தீங்கன்னா நாளை காலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பிளான் ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ நாளை மாலை இந்த தேர்வானது மாலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அதிகபட்சமாக 6 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் PGTRB எக்ஸாமோட டேட் நம்மளுக்கு தள்ளி போனாலும் சந்தோஷம் தான். நான் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில 12 என்பது உறுதி செய்யப்பட்டுள்ள தகவலாக கிடைப்பதனால ஆசிரியர்களை நம்ம தயார்படுத்தணும் என்பதற்காக நம்மளுடைய யூடியூபை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய டிஸ்கஷன் கிளாஸ் நம்ம கொடுத்துறோம். சரிங்களா? எப்ப கொடுக்குறோம்னா ஈவினிங் 6 மணிக்கு இதற்கான டிஸ்கஷன் கிளாஸ் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். சரிங்களா? இந்த டிஸ்கஷன் கிளாஸ வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு யூனிட் 1ல, இப்ப சைக்காலஜி எஜுகேஷன்ல யூனிட் 1, ஜிகேல 1, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டியில 10th unit 1. So அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இதனுடைய டிஸ்கஷன் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி வரும் பொழுதே நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃபா இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது வாட்ஸ்அப்ல உங்களுக்கு குரூப் ஆனது கிரியேட் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த டெஸ்ட் பேஜ் ப்ரொவைட் பண்றோம். அப்ப நீங்க அந்த குரூப்ல ஆட் ஆனீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினோட பிடிஎஃப் சரியாக மாலை 6 மணிக்கு கொஸ்டினோட பிடிஎஃப், அதே மாதிரி ஆன்சரோட பிடிஎஃப் ரெண்டுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். OMR sheet கொடுத்துறோம். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க கொஸ்டினை எழுதி பார்த்துட்டு ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். மறுநாள் 6 மணிக்கு கொஸ்டின் ஆன்சர். ஸோ இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், முழுக்க முழுக்க இந்த 20 நாளுக்கான மாடல் டெஸ்ட், அதற்கான ஷெட்யூல் உங்களுக்கு வந்து நாளை காலையில தெள்ள தெளிவாக கொடுத்துறேன். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப் கொடுத்துரும். ஆகவே அந்த பிளானை அப்படியே நீங்க டெஸ்ட் குரூப்லயே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 நாள். ஸோ இந்த 20 நாளுக்கான தேர்வாக மிக குறைந்த கட்டணமாக ரூபாய் 400 இதற்கான கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ 400 ரூபாய் செலுத்தி இந்த டெஸ்ட் குரூப்ல ஆட் ஆகிக்கலாம். மற்றபடி டிஸ்கஷன் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம், அதை ஃப்ரீயா நீங்க ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் தேவைங்கிற பட்சத்துல உங்களுக்கு ரூபாய் 400 வச்சிருக்கோம். ஸோ இதற்கு இம்பார்ட்டன்ஸா சில பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதை குறித்த முழுமையான தகவல் நாளை காலையில உங்களுக்கு தெளிவா கொடுத்துருவோம். ஸோ குறிப்பாக சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் பாடமாக இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஸோ இது நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ஆல்ரெடி வாட்ஸ்அப்ல குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்ல இந்த டெஸ்ட் ஃப்ரீயாவே கொடுத்துருவோம். நீங்க தனியா அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணணும்னு கிடையாது. அந்த குரூப்லயே உங்களுக்கு டெஸ்டோட கொஸ்டின் ஆன்சர் PDF கொடுத்துருவோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் முன்பு இணைந்தவர்கள் யாருமே இதுல புதியதாக இணைய வேண்டாம். ஸோ எல்லாமே நீங்க இருக்கக்கூடிய குரூப்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது போக புதியதாக வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி யூடியூப்ல டிஸ்கஷன் வீடியோ கொடுக்குறோம். ஸோ அது போதுங்கிறவங்க யூடியூப்பே நீங்க நினைச்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். தரமான முறையில உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக இதை உருவாக்கியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ எக்ஸாமோட டேட் உங்களுக்கு தள்ளி போகிற பட்சத்துல இந்த எக்ஸாமை இன்னியும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு நீடித்து அடுத்து என்னென்ன உங்களுக்கு சிறப்பானதுங்கிறத நம்ம என்ன செய்யறோம், அடுத்து நீடிச்சு நம்ம கொடுப்போமே தவிர அந்த டேட்டோட முடியறதுல இப்பொழுது இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் 12 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே ஆசிரியர்கள் வீணாக எந்த டிஸ்கஷன் பண்ண வேண்டாம். நம்மளுடைய இலக்கு அரசு பணி, அதற்கு தகுந்தாற் போல தங்களை தயார் செஞ்சுக்கோங்க. ஒருவேளை தள்ளி போகுதுங்கிற பட்சத்துல நம்ம அது வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுவோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.